கடத்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் இருக்குது. அதுக்கு வந்துட்டு இந்த இனிய பாரதி உடந்தையாக இருந்தார். அதே மாதிரி பிள்ளையானுடைய ஒரு செயற்பாட்டாளராகவும் இவர் இருந்தார் அப்படின்ற விஷயங்கள் நிறைய மக்கள் கருத்து தெரிவித்து கொண்டு வர சந்தர்ப்பத்தில் இவருக்கு எதிராகவும் கிழக்கு மாகாணத்தில் ஏற்கனவே உங்களுக்கு தெரியும் போராட்டங்கள்லாம் நடத்தியிருந்தாங்க. இவருக்கு எதிராக, அதாவது இனிய பாரதிக்கு எதிராக போராட்டங்கள் நடத்தியிருந்தாங்க. எனவே இவர்கள் தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கத்தில் வந்து இவங்க இருக்கிற சந்தர்ப்பத்தில் ஒரு சாதாரணமானவர்களாகத்தான் இருந்தாங்க. கருணா ஒரு பெரிய இடத்துல இருந்தாலும் பிள்ளையான் இந்த இனிய பாரதி அவர்கள் எல்லாம் சின்ன சின்ன இடத்துல தான் இருந்தாங்க. அப்படி இருக்கிற சந்தர்ப்பத்தில் இவர்கள் தமிழீழ விடுதலை புலிகளை விட்டு பிரிஞ்சு வந்ததுக்கு பின்னால இவர்களை அரசியல்வாதிகள் என்ன செய்து கொண்டாங்கன்னு சொன்னா கைக்குள்ள போட்டுக்கொண்டாங்க. அப்படித்தான் சொல்லலாம். ஏன்னு சொன்னா அவர்களை இந்த அளவுக்கு ஒரு உயர்தரமான ஒரு இடத்தை கொடுத்து வச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா அவங்க ஏதோ ஒரு அதுக்குள்ள ஏதோ ஒரு ரகசியம் ஒன்று இருக்கும். அந்த ரகசியம் என்னன்றது நமக்கு தெரியாது. அதை அலசி ஆராய்ஞ்சு பார்த்து உண்மையை வெளிக்கொண்டு வந்தாங்கன்னா அது சிறப்பாக இருக்கும். இவர்கள் வந்து பாத்தீங்களா இருந்தா, அதாவது பிள்ளையான வந்து பாத்தீங்களா இருந்தா மஹிந்த ராஜபக்ஷ அவர்களுக்கு சப்போர்ட்டாகவே அவர்களுடைய கட்சியில இணைந்து மஹிந்த ராஜபக்ஷவோட சேர்ந்து தெரிஞ்ச விஷயங்கள் நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதே போன்று இந்த இனிய பாரதி அவர்களுக்கு மஹிந்த ராஜபக்ஷ அவர்களுடைய சப்போர்ட் இருந்த விஷயமும் நமக்கு தெரியும். இப்போ கடந்த காலம் உங்களுக்கு தெரியும், நாமல் ராஜபக்ஷ அவர்கள் ஒரு கருத்து தெரிவிச்சிருந்தார். அவருடைய அந்த ஆபீஸ்ல இருந்து கூட்டம் ஒன்று வச்சுட்டு அதுக்கு பிறகு ஊடகத்துக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் சொல்லியிருந்தாருன்னு சொன்னால், மனித உரிமை ஆணைக்குழுவின் உயர் ஸ்தானிகரை இங்க கொண்டு வந்து பழைய புதைகுழிகளை தோன்றதை விட்டுட்டு இலங்கையினுடைய தேசிய பாதுகாப்பை பலப்படுத்துறதுக்காக வேண்டியும் சர்வதேச பாதுகாப்பை பலப்படுத்துறதுக்காக வேண்டியும் இலங்கையினுடைய பொருளாதாரத்தை சீர் செய்யறதுக்காக வேண்டியும் இந்த அரசாங்கம் தலையிட்டா நன்றாக இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்தை நாமல் ராஜபக்ஷ அவர்கள் அந்த கருத்தை வெளியிட்டிருந்தார். இப்போ இதோட தொடர்புபடுத்தி பார்க்கும்போது ஆரம்பத்துல மஹிந்த ராஜபக்ஷ அவர்களுடைய கட்சிக்கு செயற்பட்ட பிள்ளையானவர்களாக இருக்கலாம், இனிய பாரதிகளாக இருக்கலாம், கருணாமான் அவர்களாக இருக்கலாம், இன்னும் சில சிலராக இருக்கலாம். இவங்க எல்லோரும் இந்த கடத்தப்பட்ட விஷயத்துக்கு சம்பந்தப்பட்டிருப்பார்களோ அப்படின்ற ஒரு சந்தேகம் எழுது. செம்மணி பிரதேசத்துல மட்டும் இல்லாம கிழக்கு மாகாணத்துல, அதாவது மட்டக்களப்பு, அம்பாறை போன்ற மாவட்டங்கள்லையும் நாங்க கொஞ்சம் அகழ்வாராய்ச்சி மேற்கொண்டால் இங்க இருந்தும் சில எலும்புக்கூடுகளை எடுக்கலாம் அப்படின்ற ஒரு சந்தேகம் உண்டு, அப்படின்ற ஒரு கருத்துண்டு எனக்கிட்ட இருக்குது. மக்களே, உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்னு கட்டாயமா சொல்லுங்க. ஏன்னு சொன்னா இது முக்கியமான ஒரு விஷயம். நாமல் ராஜபக்ஷ அவர்கள் தெரிவிச்ச அந்த கருத்தையும் இப்போ இங்க இவர் கைது செய்யப்பட்டதற்கான கருத்தையும் வச்சு பார்க்கும்போது உண்மையிலே அதற்கு சம்பந்தப்பட்டிருக்கலாம்.